கூடு கூடுவிட்டு கூடு பாய்ந்தவன் அப்படின்னா ஒருத்தவங்க இறந்து போயிட்டாங்கன்னா அவங்க உடம்புக்குள்ளார இன்னொருத்தவங்க பூந்து உயிர் வாழ்ந்து வர்றதுதான் அதுக்கு அர்த்தம் அந்த அத பத்தி ஒரு கதை இப்ப பாப்போம் கலிங்க தேசம்னு ஒரு ஊர் இருந்துதான் அதுல சோமன் ஒருத்தன் வாழ்ந்து வந்தானா அவனுக்கு ஒரு மனைவியும் ஒரு மகனும் இருந்தாங்களாம் அந்த மகன் வந்து ரொம்ப செல்லமா வளர்த்துட்டு வந்தானான் திடீர்னு ஒரு நாள் இறந்து போயிட்டான் சின்ன அவனோட இறந்தது தாங்காம அவனோட மனைவியும் அவரும் அழுது புலம்பிட்டு இருந்தாங்களாம் ஆனா அவர் வந்து சின்ன பையன்தானன்ட்டு அந்த பையனை அடக்கம் செய்யவே விடவே இல்லையா அதுக்காக ஊர் மக்கள்ல சொன்னாங்களா எல்லா விஷயமும் தெரிஞ்சிருக்கு உனக்கு ஆனா இந்த உடல் வந்து இங்க இருந்ததுன்னா பல வியாதிகள் வரும் அதனால நம்ம நல்லடக்கம் செய்யறத நல்லது அப்படின்னு சொல்லி ஊர் மக்கள் எல்லாம் சொன்னோன்னே மனசோட என்ன பண்ணா அந்த சோமன் சரின்னு இறை சடங்கு செய்யறதுக்கு ஒத்துக்கிட்டானும் அப்படி செஞ்சு முடிஞ்சவனே சுடுகாட்டுக்கு எடுத்துட்டு போயிட்டு இருந்தாங்களாம் அந்த நேரம்னு பார்த்து ஒரு கூடுவிட்ட கூடுப்பாயின் துறவி ஒருத்தர் வந்தாராம் இவங்களுடைய சோகத்தை ரொம்ப பார்த்துட்டு இவங்களுடைய மகனை நம்ம வாழ்றதுக்கு முடிவு எடுப்போம் அப்படின்னு இறந்து போன சோமனுடைய மகனோட உடம்புல இந்த துறவி என்ன பண்ணாரா பூந்து சுடுகாட்டுல கொண்டு போய் எரிக்கிறதுக்கு முன்னாடி என்ன செஞ்சிட்டாரு கொட்டாரி விட்ட மாதிரி எந்திரிச்சு வந்தாராம் வந்தோன அந்த பெற்றோருக்கு ரொம்ப சந்தோஷம் சரி நம்ம மகன் வந்து தூங்கிட்டு இருக்க மாதிரிதான் இருந்திருக்கான் நம்ம தான் வந்து புரிஞ்சுக்காம இந்த மாதிரி நடந்துட்டோம்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டு வாழ்ந்தாங்களாம் ஆனா இந்த துறவி என்ன பண்ணாரு அவருக்குன்னு சில கடமைகள்லாம் இருந்துதான் அந்த கடமை எல்லாம் முடிக்கிறதுக்காக என்ன பண்ணாரு இவங்களோட பாசையை நம்ம நிறைவேற்றிட்டோம் இருந்தாலும் நம்ம வந்து நம்ம இந்த இந்த பூமிக்கு வந்த கடமையை செய்கிறதுக்காக அவங்கள்ட்ட இருந்து விடை வாங்கிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா அப்பாகிட்ட சொன்னாராம் இந்த மாதிரி நான் வந்து முன்மையிலுமே இறந்து தான் போயிட்டேன் ஆனா எனக்கு மேலோகத்துலேருந்து சிவன் வந்து எனக்கு அருள் புரிஞ்சு நீ வந்து இந்த கடமைகள்லாம் செஞ்சுட்டு வான்னு சொல்லி என்னை அனுப்பி வச்சாரு அதனால தான் நான் வந்து கூடு விட்டு கூடு பாயும் திறமையினால் உங்களுக்கு நான் மகனாக வந்து கிடைச்சேன் நான் உண்மையிலுமே ஒரு துறவி தான் அப்படின்னு சொன்னாராம் அதுக்கு சரி நம்மளுடைய மகன் வந்து எப்படி இருந்தாலும் நம்மளோட வாழ்ந்தா போதும் அப்படின்னு என்ன அந்த பெற்றோர் என்ன பண்ணாங்களாம் சம்மதிச்சுட்டாங்களாம் ஆனா அந்த துறவி என்ன பண்ணாரா சிரிச்சாராம் சிரிச்சிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு அழுதாராம் ஆனா அவருடைய அழுகைக்கும் சிரிப்புக்கும் என்ன அர்த்தம்ன்றதை அந்த சோமனால புரிஞ்சுக்கவே முடியலையா இருந்தாலும் வந்து நாங்க ரெண்டு பேரும் மகிழ்ச்சியா இருக்கோம் என்னுடைய மகன் வந்து திரும்ப கிடைச்சதுல ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொன்னோன்னு அந்த துறவி வந்து சொன்னாரா அவங்க சோமன்கிட்ட நான் வந்து சில தவங்கள்லாம் புரிய வேண்டியிருக்கு அதனால நான் இந்த ஊரை விட்டு கொஞ்சம் தூரம் தள்ளி போகணும் அப்படின்னு நீ எங்க இருந்தாலும் நல்லா இருப்பான் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அவங்களும் அனுப்பிச்சுட்டாங்களாம் இந்த கதையை சொல்லி முடிச்ச வேதாளம் என்ன பண்ணிச்சான் விக்ரமத்தன் ஒரு கேள்வி கேட்டுச்சான் அவன் ஏன் அந்த துறைய ஏன் வந்து சிரிச்சாரு ஏன் அழுதாரு அப்படின்னு சொல்லி கேட்டதான் அதுக்கு விக்ரமத்தன் சொன்னாராம்